ஐயோ அம்மா பாருமா.
அனுப்பியாச்சு பாரு.
ரெடி. அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு.
பார்க்குறேன். என்ன என்ன சொன்னேன்?
எனக்கு மட்டும் அடிச்சுக்கிட்டே
பசங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. இந்த அடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கு. எல்லாம் ஃபாரினாக போகிறீங்க. ஃபாரின் ஃப்ரெண்டு எனக்கு.
போட்டி வச்சு குதிரை மண்ணு மாமா அடைச்சி வச்சு.
கால்லாம் ரொம்ப வலிக்குது.
கோல்டன்
சிவா அண்ணா, எனக்கு மேக்கப் பாக்ஸ் வரப்போகுது. மேக்கப் பாக்ஸு
ஆர்எஸ் அடுத்த வாரம் எடுத்து.
ஆர்எஸ் அண்ணா.
ஐயோ முடியல கடவுள்.
சொல்லு. அப்புறம் அப்புறம்
நான் மேக்கப் போட்டால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. என்னடி ரொம்ப நாள் இது வராமல் இருந்து திரும்ப வருது.
என்ன சொல்லுமா?
ஐயோ பாவம், நான்
நான் சொல்லு பாருங்க.
இது
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அழகி சொல்லுங்க.
சோறு வந்துச்சு, சோறு வந்துச்சு.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாரின் போங்க, செட்டில் ஆகுங்க, உங்கள் ப்ராப்ளம்லாம் சரி பண்ணுங்க.
சிக்கன் சாப்பிட்டியா? நேற்று வச்ச புளி குழம்பு, புளி குழம்பு, புளி குழம்பு.
அதுவே அழகிக்கு போதும்.
இது
மற்றவங்க சந்தோஷத்தில் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிற ஆள்,
காணா காணா தெலுங்கானா
கிடைச்ச வரையும் பறிச்சிக்கலான்னு நினைக்கிற ஆள் இல்லை.
ஜெயிச்சிட வந்த சுல்தானா,
இப்போது என்கிட்ட எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க.
கானா தெலுங்கானா ஜெயிச்சிட வந்த
எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு வாங்குறவங்க வாங்கிப்பாங்களோ என்னவோ, எனக்கு அது பழக்கம் இல்லை.
என் மின்னலே, என் மின்னலே, என் மின்னலே, என்
ஆர்எஸ் அண்ணாட்ட நானா அன்னைக்கு எல்லாரும் ஃபாரின்ல இருக்கீங்களே, மேக்கப் பாக்ஸ் வாங்கித்தாங்க, அப்போ வேணால் மேக்கப் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அமௌண்ட்டும் பே பண்ணிடுவேன். ஆனால் இருந்தாலும் இங்கே வாங்குறது வேஸ்ட்டு, அங்கேருந்து வர்றது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
புலன் காலனி
வெண்ணிலவு சாரலில் டீசல்
காரணி
நீங்கள் கொடுத்த ஸ்பேனர்
காதல்
காரணி
என்னால் எதையும் டைம் பண்ண முடியல.
ஆசை வந்து ஆசை தீர
சொல்கிறார்
சரி, டைட் பண்ண முடியல.
அடுத்து தனியா.
உங்களுக்கு என்ன வேணும் அழகி? சிவன் சக்தி அண்ணா எப்போ ஊருக்கு வராங்க? ஆர்எஸ் அண்ணன் ப்ரோ அவர் வாங்கி மா பொருளை அடுக்கி வச்சிருக்காரு.
Kiss, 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 kiss.
ஆனால் அவர் எப்போ வராருன்னு அவருக்கே தெரியாது. நான் இப்போவே சொல்லிட்டேன், நீ மேக்கப்பு நான் இப்போவே சொல்லிட்டேன், நீ மேக்கப்பு நான்
அடுத்து.
மனசிலாய அடி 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 விட்டம் மன்னனே
பார்க்க மாட்டேன். என்ன இங்கே வேப்பிலை அடிக்க யாரும் இல்லை.
ஜெயித்து விட மன்னனே.
இதுக்கு என்ன அர்த்தம் சிவா அண்ணா?
கொடி கொடி பாட்டு.
சுபந்தி நீ சாப்பிட்டியா?
ஓ மாரிமிதாசே, ஓ மாரிமிதாசே, ஓ ஓ மாரிமிதாசே.
ஓகே அழகி. என்ன ஆச்சு? ஆச்சுன்னா என்ன ஆச்சுன்னா?
காலையில் படுப்பு கொண்டு விட மாட்டேங்க.
ஆத்தா அடிக்கையில் உங்களுக்கு எதுக்கு மேக்கப் அழகி?
ஏய் தாத்தா தாத்தா கொடி குடே.
கருங்கருன்னு கருங் காக்கா மாதிரி இருக்கானா.
பேரா பேரா இருங்க இந்த அக்கா பாடுறேன்.
அதனால இங்கெல்லாம் லிப்ஸ்டிக் போடணுமா?
அடுத்து இது
லிப்ஸ்டிக் பாருங்கள், ஐப்ரோ போடுறேன் பாருங்கள்.
அது இது
கல்யாணத்துக்கு கூட நானாக மேக்கப் போடாத ஆள்.
அச்சா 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 அச்சா.
மேக்கப்பு தேவையில்லை அழகி.
சொல்லு சொல்லடி பைத்தியக்காரி.
அது தனியா அடுத்த
அப்படியா? Thank you. Like போடலாமா இல்லையா?
அது ரெண்டு பாடு. ஜோ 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 101 வைப்பேன்.
லைக்கெலாம் போட வேணாம் சாமி. நீ ஏன் லைக்லாம் போட்டுக்கிட்டு?
ஜோ ஜோ ஜோ
அது வேற ஒரு பட்டனை டச் பண்ணும்.
ஜோ ஜோ
ஜோ
தேவையில்ல
ஜோ
ஜோ வான்மழையே வான்மழையே ஜோ ஜோ ஜோ
தேவையில்ல. நீ முன்ன மாதிரியே பேசுகிற, அதனால எனக்கு இந்த லைக்கும் தேவையில்ல, நீ பண்ணுற
ஜோ ஜோ ஜோ.
மூணு ஜோ ஜோ
மெசேஜும் தேவையில்ல. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ஜோ ஜோ ஜோ.
மாமா நியூ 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 ஜா ஜா ஜா
ஜோ ஜோ ஜோ.
சாப்பிட்டியா சரண்யா?
எம்மலிக்கு போட்டா.
சாப்பிட்டேன் பிரபாத் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க?
ஏய் ஏய்,
அடுத்த அடுத்து
தூங்க என்னங்க?
அடுத்து அடுத்து அடுத்த அடுத்து.
மணிக்கு தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
அழகி நான் தானே? அழகு அழகு. Thank you thank you.